ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அத ஸ்ரீமத் பகவத் கீதா. ஸ்ரீமத் பகவத்கீதை 7வது அத்தியாயம், ஞான விஞ்ஞான யோகம். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், பார்த்தா, என்பால் இசைந்த மனத்திறனாய் என்னை சார்ந்து யோகத்திலே அமர்ந்தவனாய் என்னை முழுவதும் உணருமாறு சொல்கிறேன் கேள். ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் முழுவதுமாக உனக்கு சொல்லுகிறேன். இதை அறிந்தால் பிறகு நீ அறிய வேண்டியது என்று மிச்சம் எதுவும் இல்லை. பல்லாயிர மனிதர்களில் ஒருவர் சித்தி பெற முயல்கிறார். முயற்சியுடைய சித்தர் பலரில் ஒருவர் என்னை உள்ளபடி அறிகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி இவ்வெட்டு வகையாக என் கீழ் இயற்கை பிரிந்து தோன்றுகின்றது. இது என் கீழ் இயற்கை. இதனின்றும் வேறுபட்டதாகிய என்னுடைய மேல் இயற்கையை அறி. அதுவே உயிராவது. பெருந்தோளாய், அதனால் இவ்வுலகு தரிக்கப்படுகின்றது. எல்லா உயிர்களுக்கும் அது காரணம் என்று உணர். அதனால் நான் உலக முழுமைக்கும் ஆக்கமும் அழிவும் ஆவேன். தனஞ்சயா, என்னை காட்டிலும் உயர்ந்த பொருள் வேறு எதுவும் இல்லை. ஒரு நூலில் எவ்வாறு மணிகள் கோர்க்கப்பட்டு இருக்கின்றனதோ அவ்வாறே இவ்வையகமெல்லாம் என் மீது கோர்க்கப்பட்டு உள்ளது. நான் நீரில் சுவை. குந்தி மகனே, நான் ஞாயிறிலும் திங்களிலும் ஒளி. எல்லா வேதங்களிலும் நான் பிரணவம். வானில் ஒளி நான். ஆண்களிடத்து நான் ஆண்மை. மண்ணில் தூய நறுமணமும் தீயில் சுடரும் யான். எல்லா உயிர்களிலும் உயிர்ப்பு நான். தவம் செய்வோரின் தவம் யான்.
எல்லா உயிர்களுக்கும் நான் சதானமாகிய விதை என்று உணர். பார்த்தா, புத்தி உடையோரின் புத்தி நான். ஒளி உடையோரின் ஒளி நான். வல்லோரிடத்தே விருப்பமும் விழைவும் தீர்ந்த வலிமை நான். பார்த்தா, உயிர்களிடத்து நான் கடமை தவறாத விருப்பம் ஆவேன். சத்வ ரஜஸ் தமோ இவ்குணங்களை சார்ந்த மன நிலைகள் எல்லாம் என்னிடத்தே பிறந்தன. அவை என்னுள் இருக்கின்றன. நான் அவற்றுள் இல்லை. இந்த மூன்று குணங்களாகிய வண்ணங்களால் இவ்வுலகமெல்லாம் மயங்கி போய் இவற்றினும் மேலாம் அழியாத இயல்பு கொண்ட என்னை உணராமல் இருக்கிறது. இந்த குணமாகிய எனது தேவ மாயை கடப்பதற்கு அரியது. என்னையே யார் சரணடைவாரோ அவர்கள் இந்த மாயையை கடக்கிறார்கள். தீமை செய்யும் மூடர் மனிதரில் கடைப்பட்டார். மாயையால் ஞானம் அழிந்தோர் அசுரத்தன்மையை பற்றி நிற்போர் என்னை சரண் புகார். நற்செய்கையுடைய மக்களில் நான்கு வகையானவர் என்னை வழிபடுகின்றனர். பரதரே, அவர்கள் துன்புற்றார், அறிவை விரும்புவோர், பயனை வேண்டுவோர், ஞானிகள் என. அவர்களில் நித்திய யோகம் பூண்டு ஒரே பக்தி செலுத்தும் ஞானி சிறந்தவன். ஞானிக்கு நான் மிகவும் இனியவன். அவனும் எனக்கு மிகவும் இனியன். மேற்கூறிய யாவரும் நல்லோரே. எனினும் ஞானியை நான் யானாகவே கொண்டுள்ளேன். அவர்கள் யோகத்தில் இசைந்து உத்தம கதியாகிய என்னை கடைபிடித்து நிற்கின்றார்கள்.
பல பிறவிகளின் இறுதியில் ஞானவான் எல்லாம் வாசுதேவனே என்று கருதி என்னை அடைக்கலமாக பற்றுகின்றான். அவ்விதமான மகாத்மா கிடைப்பதற்கு அரியவன். வெவ்வேறு விருப்பங்களால் கவரப்பட்ட அறிவினை உடையோர் தம் தம் இயற்கையால் கட்டுண்டு வெவ்வேறு நியமங்களில் நிற்பாராய் அந்நிய தேவதைகளை வழிபடுகின்றனர். எந்தெந்த பக்தன் நம்பிக்கையுடன் எந்தெந்த வடிவத்தை அர்ச்சிக்க விரும்புகிறானோ அவனுடைய அசையாத நம்பிக்கைக்கு தக்க வடிவத்தை நான் மேற்கொள்ளுகிறேன். அவன் அந்த நம்பிக்கையுடன் கலந்து அவ்வடிவத்தை ஆராதித்து வேண்டுகின்றான். அதனின்றும் தான் விரும்பியவற்றை எய்துகின்றான். எனினும் அவற்றை வகுத்து கொடுப்போன் யானே. எனினும் அற்ப மதியுடைய அன்னோர் எய்தும் பயன் இறுதி உடையதாம். தேவர்களை தொழுவோர் தேவர்களை எய்துகின்றனர். என்னடியார் என்னையே அடைவார்கள். மறைவும் வெளிப்பாடும் உடையோனாக என்னை மதியற்றார் கருதுகின்றனர். என் அழிவற்ற உத்தமமாகிய பரநிலையை அவர்கள் அறிகிலர். எல்லாவற்றுக்கும் ஒளியாகிய ஞான யோக மாயை என்னை சூழ்வதில்லை. பிறப்பும் கேடும் அற்ற என்னை மூட உலகம் அறிவதில்லை. சென்றன நிகழ்வன வருவன ஆகிய உயிர்களையெல்லாம் நான் அறிவேன். என்னை அறிந்தோர் எவரும் இலர். விருப்பத்தாலும் பகைமையாலும் எழுந்த இருமைகளின் மயக்கத்தால் பார்த்தா எல்லா உயிர்களும் மயங்கி விடுகின்றன. எந்த ஜனங்கள் பாவம் தீர்ந்து புண்ணிய செயல்கள் செய்கிறார்களோ அவர்கள் இருமைகளின் மயக்கம் தீர்ந்து திடமான விரதம் உடையோராய் என்னை வழிபடுகின்றனர்.
வயோகத்தினாலும் மரணத்தினாலும் இவைகளிலிருந்து விடுபடுமாறு என்னை வழிபட்டு முயற்சி செய்வோர் அது என்ற பிரம்மத்தை உணர்வார். ஆத்ம ஞானம் முழுவதையும் உணர்வார் மற்றும் செய்கை அனைத்தையும் உணர்வார். பூத ஞானம், தேவ ஞானம், யாக ஞானம் இவற்றுடன் என்னை யாவர் இறுதி காலத்திலேனும் அறிவாரோ யோகத்தில் பொருந்திய சித்தம் உடைய அன்னாரே அறிஞர். ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோகசாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத் கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் ஞான விஞ்ஞான யோகம் என பெயர் படைத்த 7ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் கிருஷ்ணார்ப்பணம்.